ஓம் என்ற ஒலி மந்திரத்தை வந்து மூல மந்திரமா ஒருத்தன் இப்ப நம்ம ஜெபிக்கிறோம் இல்லையா, மூல மந்திரமா ஜெபிக்கிறோம். அது வந்து பிரணவம், பிரணவம் சொல்றோம். அந்த பிரணவம் வந்து அதாவது பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் சொல்றோம். ஆனா அதை விட பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன்றத அந்த பிரணவம் அதை விட மூளையில நமக்கு அந்த ஒளி மூளைக்கு எடுத்து அந்த மூளைக்கு எடுத்து செல்லும் போது அதை பீஜ மந்திரம்னு சொல்றோம். நம்ம எடுத்து அந்த மூளையில ஓங்காரத்தின் அடிப்படை ஆதாரமாய் உள்ள ஆகாசத்தை உணர்த்தது. அப்போ அகர எழுத்து மூலாதார, அதாவது மூலாங்க பிரணவம் என்று அதை சொல்லப்படுகிறது. அகர எழுத்து அகாரம் உகாரம் மகாரம், இந்த மூன்று எழுத்தும் பிரணவமாகிய ஓங்காரத்தின் அடிப்படையில அகாரம் உகாரம் மகாரம் மூன்று எழுத்தையும் நம்ம உச்சரிக்கிறோம். அது மூளையில எடுத்து செல்லும் போது பீஜ மந்திரம்னு சொல்றோம். அந்த பீஜ மந்திரத்தை ரிக் யஜு சாம அதர்வன வேதங்கள்ல அது அகாரத்தை வந்து ரிக்வேதத்துல உச்சரிக்கிறாங்க, உகாரத்தை வந்து யஜுர்வேதத்துல தோன்றுது, மகாரம் வந்து சாம வேதத்துல தோன்றுது. அப்ப சாம வேதம் வந்து ரிக் யஜு சாம அதர்வன வேதங்கள், அதர்வன வேதங்கள் வந்து ஓங்கார மந்திர நாத விந்து, அந்த நாதம் வந்து ஓம்னு நமக்கு ஒலிக்குது இல்லையா, அந்த நாதமும் விந்தும் மூல காரணம், அந்த ஒலி வர்றதுக்கு மூல காரணம் நம்மளோட விந்து. அந்த அது பெண்களா இருந்தா சுரோனிதம், ஆண்களா இருந்தா விந்து. இது எல்லாத்துக்குமே பொதுவா நாத விந்துன்னு தான் சொல்லுவோம். அந்த விந்து ஆகப்பட்டது அந்த மேல ஓங்கி நிற்கும் பொழுது அதர்வனத்தை குறிக்குது. கீழே அந்த ரீக்கு அது சாம அதர்வன வேதங்கள் 4 வேதத்திலையும் இந்த ஓங்கார மந்திரம் ஒலிக்குது. அந்த 4 வேதத்துல அகாரத்துல வந்து ரிக்வேதம், உகாரத்துல யஜுர்வேதம், மகாரத்துல சாம வேதம். அப்போ அகாரம் உகாரம் மகாரம் இம்முன்னு ஒடுங்குது இல்ல, ஒடுங்கிறது வந்து மூளைக்கு செல்லி அதுல ஐக்கியமாக்குது. அதுதான் நாத விந்து. மேல விந்தை ஏத்துறது அமிர்தமா பொழியுது அப்படின்னு சொல்றது. அப்ப எப்படியாப்பட்ட ஏழாவது அறிவை தொடுது நமக்கு மூளையில, அதை உணர்ற சக்தியை நமக்கு கொடுக்குது. அப்பேற்பட்ட அந்த சக்தியை அடையும் போது உள்ளுணர்வு ஒளியா பிரகாசம் அடையுது. அப்போ உண்மை ஒளி சாதாரண கோள்கள்ல கிடையாது இல்லையா? பிரதிபலிச்சு வானம். இப்போ சந்திரனுக்கு உண்மையான ஒளி கிடையாது, சூரியனாண்ட இருந்து பிரதிபலிச்சு இங்க வந்து தெரியுது. செவ்வாய், புதன் இதெல்லாம் வந்து சூரியனோட ஒளியை கிரகித்து வெளியே தெரியுது. அப்போ அந்த வான்வெளியில கலந்த வாயு பொருள், மின் அணுக்கள் பொருள், கோள்கள், இந்த நீல நிற சக்தி பொருள் சக்திகள்ல எல்லாம் சேர்ந்து அகக்கோள்கள் ஒளி உள்ளது போல நமக்கு தெரியும். சந்திரன் பிரகாசிக்கிறது பௌர்ணமின்னு சொல்றோம். அப்போ நம்ம அமாவாசைய கும்பிடாத பௌர்ணமிக்கு மட்டும் கும்பிடுன்னு சொன்னாராம் கருணாசாமி. அப்ப நம்ம கருணாசாமி கும்பிடுறது அந்த பௌர்ணமிக்கு மட்டும் போறாங்க நம்ம ஜனங்க, அமாவாசை கும்பிட கூடாதுன்றாங்க. இது என்ன சாஸ்திரம்? அமாவாசை எப்பேற்பட்ட கோள்கள் எல்லாம் ஒரே நேர்கோட்டுல சந்திக்கிற இடம். அந்த சந்திக்கிற இடத்த நம்ம வந்து சந்திக்க வேணாவா? போய் அங்க சந்திக்க வேணாவா? இதெல்லாம் பெரிய ரகசியம். இதெல்லாம் யார் சொல்றது, யார் எடுத்துக்கிறது தெரியலையே. அவங்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லவும் முடியாது, நம்ம கேட்டா அவங்க கேட்கவும் முடியாது. ஏன்னா யார் யார என்ன செய்யறாங்களோ செய்யட்டும். ஆக மொத்தத்துல இந்த உள்ளொளி இப்போ இதுல வந்து ஒளி கோள்களுக்கு ஒளி உள்ளது போல நமக்கு தோற்றுவிக்கிறது இல்லையா?
ம்.
இந்த தோற்றத்தை
ம்.
பிரதிபலித்து ஜோதி, மகர ஜோதி அப்படின்னு மகர ஜோதி எப்படி பிரகாசமா ஜொலிக்குதோ அது வந்து ஒரு இந்த சக்தி, அதாவது தன்னன்ன அத மதியொளியால் நம்ம அறிவு கூர்மையான சக்தியால அது உண்டாகக்கூடிய அந்த ஒளியை தான் மகர ஜோதி அப்படின்றாங்க. இப்ப ஐயப்பனுக்கு மகர ஜோதியை தெரிவிக்கிறாங்க. அப்போ ஐயப்பனை நம்ம உண்மை நேசத்தோட வணங்கும் போது அந்த உண்மை அறிவு, கூர்மையான அறிவுனால அந்த உள்ளொளி நமக்கு தெரியும். அததான் பேரு மகர ஜோதின்னு வச்சாங்க. அத அவரு அடைஞ்சாரு. ஆனா அது மாதிரி நம்ம அடைய வேண்டாமா? அத மகர ஜோதி தரிசனம் மட்டும் பார்த்துட்டு வரலாம். ஆனா நம்ம அடைஞ்சுக்கணும் அந்த எண்ணம் மட்டும் தோன்ற மாட்டேங்குது. அதுதான் இந்த ஜனங்களோட வாழ்க்கை வரலாறு. இந்த பொருட்சக்தி எல்லாம் இதெல்லாம் ஒவ்வொரு ஒளியும் நிரம்பி இருக்குது. அந்த நிரம்ப அந்த பொருள்கள் என்னென்னன்றத நம்ம உணர்ந்து மனித மத்தியில் உடலில் விளங்கும் ஆற்றலும் வளரவும் தேயவும் செய்கின்றது. அதை தான் தேய்ப்புற வளர்ப்புறன்னு சொல்றோம். அதை தான் நம்மளோட அறிவு கூர்மையான புத்தி பிரகாசிக்கும் போது வளர்ப்புற, அது தேங்கி மங்கி இருக்கும்போது தேய்ப்புற, அவ்வளவுதான். அப்புறம் வஜ்ரம், அதாவது சுக்கிர கிரகத்தின் பிரதிபலிப்பு. வஜ்ரம் வைரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வைரம் எப்படி பல பலன்னு மின்னுதோ அந்த மாதிரி வெள்ளியில் ரஜிதம் போல, அப்புறம் பொன் புடம் போட்ட தங்கம் போல, அந்த மாதிரி பிரகாசம் வீசுமா. அந்த கதிர் வீசு எப்படி ஒரு வெயில்ல ஒரு தங்கத்தை வச்சா பல பலன்னு அந்த ஒளி மின்னுது, வைரத்தை வச்சா அந்த பல பலன்னு 7 நேரம் தெரியுற மாதிரி பல பழக்குது. அந்த மாதிரி ஒளி நம்மளோட உடல்நிலையில இருந்து ஒளி நிலை சுக்கிர கிரகத்தின் பிரதிபலிப்பாய் தோன்றி விளங்குவது இந்த மனிதனின் சுக்ல சக்தியாய் விளங்குது. அப்போ உடல் வலிமைக்கும் அதாவது வளமான வாழ்வுக்கும் எதுன்னு கேட்டா சுக்ல வலிமை தான் முக்கியம். அப்போ சுக்லன்னா எது? நம்மளோட அந்த அறிவு கூர்மையான புத்தி, அந்த பிரகாச ஒளியில அப்போ அந்த சுக்கிர கிரகத்தின் கிரகம். அப்போ சுக்கிர கிரகம் எது? சுக்கிரன் வீடு, 7ஆம் வீடு அப்படின்னு சொல்றோம் இல்லையா ஜோசியத்துல பிரகாரம். சுக்கிரன் வீடு சுக்கிர தசை அடிச்சுப்பா, சூப்பரா அவன் சுக்கிர தசையில ஓஹோன்னு வாழறான். அப்புறம் குரு பார்த்தா சுக்கிர தசையை குரு பார்த்தா கோடி நன்மை தெரியும்பா அப்படின்னு. இதெல்லாம் அடிப்படை என்ன? ஒரு குரு முகாந்திரமா ஒரு மாணவனை சீடனை அன்போட நோக்கி அவனுக்கு அருள் கடாட்சம் பண்ணினாவே அவன் ஓஹோன்னு அந்த நிலையில ஜோதி பிரதிபலிக்கிற மாதிரி அவன் பிரகாசம் அடைவான். அவன் வாழ்நாள்ல பிரகாசம் அடையக்கூடிய அந்த மதிநுட்ப ஜோதி அவனுக்கு இயங்க வைக்கும்.
ஓ!
அதுதான் சுக்கிர நிலை அப்படின்றது. அந்த சுக்கிர நிலை பிரதிபலிப்பை தோன்றி விளங்குவது தான் மனிதனின் சுக்ல சக்தியாய் விளங்குகிறது. இது உடல் வலிமையும் வளமான வாழ்வு, அதாவது வறுமை இல்லாத வாழ்வு, சிறப்பான வாழ்வு வாழ வைக்கிறதும் அவனோட அருள் தான். அதை தான் நம்ம என்ன செய்யறோம், துரியான்னு ஒரு பகுதிக்கு வரோம். அப்ப துரியன்னா மனிதன் தூங்கி எழுந்தா, அதாவது சாக்கரத்தில் சாக்கரம், சாக்கரத்தில் சொப்பனம், சாக்கரத்தில் சுழுத்தி, சாக்கரத்தில் துரியம். அப்போ துரியாதீதத்துல ஒவ்வொரு நிலையும் அதே மாதிரி சாக்கரம் சொப்பனம் சுழுத்தி அப்படின்னு வரும்போது துரியாதீதத்தில் துரியம், அந்த நிலையை தான் நம்ம மெயினா எடுத்துக்கணும். மற்ற எல்லா நிலையும் விட்டுக்கலாம். ஆனா சாக்கரத்தை சாக்கரம் போது இப்ப நான் சொல்ற பாடங்களை அப்படியே அபகரிச்சுக்கிறது, கிரகிச்சுக்கிறது, அந்த உள்ளுணர்வுல அதை பதிய வச்சுக்கிறது. அதாவது சில தைல புத்தி மாதிரி ஒரு தைலம் தண்ணியில ஊந்துட்டா அந்த தண்ணியில இருந்து எல்லா தண்ணிக்கும் அந்த தைலம் ஒரு சொட்டு தைலம் ஊந்துச்சுன்னா எல்லா தண்ணியும் தைலமா ஆயிடுமா. அந்த மாதிரி ஒரு குரு பார்வையோட அந்த அருள் கடாட்சம் ஒரு டிராப் அப்படி விழுந்தா ஆட்டோமேட்டிக்கா அவனோட அறிவுள்ள கூர்மையான புத்தியா ஆயிடும் அப்படின்றது. அந்த தான்.